சாதாரணமாக உணவுலாம் சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு எப்போவுமே சப்ளிமெண்ட்டு தேவையில்லை. சாதாரணமாக சாப்பிட முடியாமல் சிக்காக படுத்திருக்காங்க, சோகம் இல்லாமல் படுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபுட் சப்ளிமெண்ட். சாதாரணமாக இருக்கவங்க அவங்க பேலன்ஸ் டயட்டாக எடுத்துக்கணும். மாவு பொருள் கொஞ்சம் குறைச்சிக்கணும், கொஞ்சம் புரதச்சத்து உள்ள பொருட்களை சேர்த்துக்கணும், கொஞ்சம் காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் ஒரு இரநூறு கிராம் இரநூறு கிராம் டெய்லி சேர்கிற மாதிரி பார்த்துக்கணும். கீரை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நான் வெஜ்ஜு சாப்பிட்றவங்கன்னா பருப்பு டெய்லி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பயிறு, பருப்பு, தயிர் இதெல்லாம் அந்த மாதிரி பால் பொருட்கள் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வெஜிடபிள்ஸு நீங்கள் ஒழுங்காக வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் ச சரியாக எடுத்துக்கிட்டோம்னாலே விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் வந்துடுது. நுண்பொருட்கள், தாது பொருட்கள்லாம் நமக்கு கிடச்சிருது. அதனால் சப்ளிமெண்டேஷன் தேவையில்லை. அதெல்லாம் சாப்பிட முடியாமல் சிக்காக படுத்திருக்காங்க, சோம் இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கே சப்ளிமெண்டேஷன் வேணும். என்ன தான் சப்ளிமெண்டேஷன் கொடுத்தாலும் நேச்சுரல் ஃபுட்டில் இருக்கிற ச சத்து வந்து உங்களுக்கு அந்த சப்ளிமெண்ட்டில் கிடைக்காது. ஏதோ ஏதோ கொடுக்குறோம் அவ்வளோதானே தவிர வைட்டமினை பிச்சு பிச்சு கொடுக்குறோம், அது எவ்வளவு அப்சார்ப் ஆகும் உடம்புல சேருங்கிறதெல்லாம் கே not guarantee. கண்டிப்பாக நீங்கள் உணவு காய்கறிகள் பழங்கள் சேர்க்குறீங்கன்னா அதில் விட்டமின்ஸ் மினரல்ஸ் ரிச்சாக இருக்குது. முளைக்கட்டின பயிர் கொஞ்சம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கலாம், கொஞ்சம் பாதாம் எடுத்துக்கலாம், அல்லது வால்நட் இருக்குது, புவர் மேன்ஸ் வால்நட்டு, நிலக்கடலை பருப்பு இருக்குது, இதெல்லாம் ஊற போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு இருபது பத்து அந்த மாதிரி நம்பர் படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதான் சப்ளிமெண்ட்டு. வேறு சப்ளிமெண்ட்லாம் தேவையில்லை. அவன் கொடுக்குற இன்க்ரீடியண்ட்டில் அங்கே என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஒரு இரநூறுவாய்க்கு அவன் ஏதாவது மாவு பொருள்லேருந்து எடுத்து வச்சுருப்பான், ஆனால் ஆயிரரூவா விலை போட்டிருப்பான். எதுக்கு தண்டத்துக்கு? தேவையில்லை. ஆனால் ஒருத்தர் ஒன்று குடிக்க முடியாமல் இருக்கிறாருன்னா அவன் பவுடர் ஃபார்மில் ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறான், அதனால் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். நார்மலாக இருக்கவங்களுக்கு விட்டமின் சப்ளிமெண்டேஷன் தேவையில்லை. டயபெட்டிக்குமாக இருக்கவங்களுக்குமே ஒரு சின்ன மல்டி வைட்டமின் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நியூரோபதி நரம்புகள் வலி வருது அப்படின்னா மெத்தில் கோபாலமின் அது சேர்ந்த ப்ரிப்பரேஷன் கொடுத்துக்கலாம். அது ரொம்ப சிவியராக இருக்குன்னா இன்ஜெக்ஷன் ஃபார்மில் கொடுக்கலாம். அதர்வைஸ் மாத்திரையாக கொடுத்தாலே போதும். மற்றபடி நார்மலாக இருக்கவங்களுக்கு சப்ளிமெண்ட், ஃபுட் சப்ளிமெண்ட்டு தேவையில்லை.